கும்பம் ராசி அன்பர்களே, சனிப்பெயர்ச்சி பலன்கள் மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் பிப்ரவரி இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்தெட்டு வரை திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில். கும்பராசிக்கு ராசிஸ்தானத்தில் இருந்து வந்த சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திற்கு பெயர்ச்சி அடைந்தார். சனிதான் நின்ற ராசியிலிருந்து மூன்றாம் பார்வையாக ரிஷப ராசியான சுகஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக கன்னி ராசியான அஷ்டமஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையாக தனுசு ராசியான லாபஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையாக சுகஸ்தானத்தை பார்ப்பதினால் ஆடம்பரப் பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். வித்தியாசமான சில கனவுகள் மூலம் மனதளவில் தடுமாற்றம் ஏற்படும். வாகனங்களை மனதிற்கு பிடித்த விதத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். கொழுப்பு சார்ந்த உணவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. பழமையான சில விஷயங்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். சித்த வைத்தியம் சார்ந்த துறைகளில் தகுந்த ஆவணங்களை கையாள வேண்டும். விலை உயர்ந்த பொருட்களில் சற்று கவனம் வேண்டும். சனி தன்னுடைய ஏழாம் பார்வையாக கன்னி ராசியான அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதினால் வாகன பயணங்களில் நிதானம் வேண்டும். இயந்திர துறைகளில் இருப்பவர்களுக்கு சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகள் குறைவதற்கான சூழல் உருவாகும். வாசனை திரவியங்கள் மீது கவனம் ஏற்படும். எதிர்காலம் குறித்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். வித்தியாசமான கதைகள் மற்றும் தொடர்கள் மீது ஆர்வம் ஏற்படும். மற்றவர்களை நம்பி செயல்படுவதை குறைத்துக் கொள்வது நன்மை தரும். சனி தன்னுடைய பத்தாம் பார்வையாக தனுசு ராசியான லாபஸ்தானத்தை பார்ப்பதினால் செய்யும் முயற்சிகளில் எதிர்பார்க்கும் வெற்றிகள் சிறு தாமதத்திற்கு பின் கிடைக்கும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும். எதிர்பாராத சில வாய்ப்புகள் மூலம் மாற்றம் ஏற்படும். மற்றவர்கள் மூலம் ஆதாயமான சூழல் அமையும். வழக்கு விஷயங்களில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். நீண்ட தூர பயணங்கள் குறித்த எண்ணங்கள் சாதகமாக முடியும். மற்றவர்களை நம்பி செல்வதையும் செயல்படுவதையும் குறைத்துக் கொள்வது சிக்கல்களை தவிர்க்க உதவும். சனி ராசிக்கு இரண்டாம் பாவகத்தில் அமர்ந்திருப்பதினால் விளையாட்டான பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். வரவுக்கு ஏற்ப செலவுகள் உண்டாகும். நண்பர்கள் வழியில் மாறுபட்ட அனுபவமும் ஆதாயமும் கிடைக்கப் பெறுவீர்கள். பொன் பொருள்கள் இடத்தில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். தாய் வழி உறவுகள் இடத்தில் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றங்கள் உண்டாகும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். சூழ்நிலை அறிந்து கருத்துக்களை பதிவு செய்வது நன்மதிப்பை உருவாக்கும். உழைப்பின் மூலம் புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களுடன் வெளியூர் பயணங்கள் சென்று வருவீர்கள். புதுவிதமான உணவுகள் மீது ஆர்வம் உண்டாகும். குடும்பம் மற்றும் பெண்களுக்கு குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் போது கவனம் வேண்டும். பயனற்ற விவாதங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. உங்கள் மீதான நம்பிக்கையில் சில மாற்றங்கள் ஏற்படும். பலதரப்பட்ட நபர்களின் அறிமுகங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். பெண்கள் தங்கள் துணைவரிடத்தில் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது.
சுப காரிய நிகழ்ச்சிகள் சாதகமாக அமையும். பொருளாதார விஷயங்களில் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். வெளி உணவுகளை தவிர்ப்பது ஆரோக்கியத்திற்கு நன்மை தரும். மற்றவர்களை நம்பி வெளியில் செல்வதை குறைத்துக் கொள்வது நன்மை தரும். சிறு மற்றும் குறுந்தொழிலில் இருந்து வந்த நெருக்கடியான சூழல்கள் மறையும். உறவுகள் இடத்தில் அனுசரித்து செல்லவும். மாணவர்களுக்கு அடிப்படைக் கல்வியில் இருந்து வந்த நெருக்கடியான சூழல்கள் மறையும். விளையாட்டுப் போட்டிகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். ஆராய்ச்சி துறைகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான சூழல் ஏற்படும். எதிர்காலம் குறித்த புதுவிதமான தேடல்கள் அதிகரிக்கும். வாகன பயணங்களில் நிதானம் வேண்டும். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதிலும் விவேகத்துடன் செயல்பட வேண்டும். முயற்சிக்கு உண்டான பலன்கள் தாமதமாக கிடைக்கும். எதிர்பாராத சில உயர்வான செயல்கள் உருவாகும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான சூழல் உருவாகும். இழுபறியான சில வரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உயர் பொறுப்பில் இருப்பவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலைகள் விலகி சுறுசுறுப்பான சூழல் ஏற்படும். சீருடை பணிகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். நெருப்பு சார்ந்த பணிகளில் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். சுற்றுலா தொடர்பான துறைகளில் இருப்பவர்களுக்கு சில நெருக்கடியான சூழல் உண்டாகும். இயற்கை மருத்துவம் சார்ந்த துறைகளில் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சூழல்கள் அமையும். கல்லூரி மற்றும் சிறு வணிகத் துறைகளில் முயற்சி செய்வதனால் ஆதாயம் கிடைக்கும். கலைஞர்களுக்கு கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சில மாற்றமான சூழல்கள் உருவாகும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதன் மூலம் நன்மை உண்டாகும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். பயணங்களில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். அரசு வழியில் எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு சமூகப் பணிகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான சூழலும் அதற்குண்டான வாய்ப்புகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். பேச்சுகளில் பொறுமையை கையாளுவது நல்லது. எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்புகள் குறையும். மறைமுக வருமானங்களில் கவனம் வேண்டும். கருத்துக்களை பகிரும் போது தேவையான ஆவணங்களை வைத்துக் கொள்வது நன்மதிப்பை பெற வழிவகுக்கும். நன்மைகள் கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய செயல்பாடுகளிலும் குணநலன்களிலும் இருந்து வந்த ஒரு சில பழக்க வழக்கங்கள் மாறும். முயற்சிகளில் இருந்து வந்த மறைமுக தடைகளை வெற்றி கொள்வீர்கள். நண்பர்களிடமும் துணைவர் இடத்திலும் இருந்த வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். அரசு வழியில் தடைப்பட்ட சில பணிகளை செய்து முடிப்பதற்கான சூழல்கள் ஏற்படும். கவனம் கும்பராசி அன்பர்களே, உடல் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடாமல் இருக்கவும். மூத்த உடன்பிறப்புகளிடம் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது ஒற்றுமைக்கு வழிவகுக்கும். வழிபாடு பிள்ளையார்பட்டியில் உள்ள கற்பக விநாயகரை வழிபட்டு வர கருத்து வேறுபாடுகள் குறையும். மேற்கூறப்பட்ட பலன்கள் யாவும் பொதுப் பலன்களே. அவரவர்களின் தசாபுத்திக்கு ஏற்ப பலன்களின் மாற்றம் உண்டாகும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.